Ponnu Murugan. Thank you your honour, thank you. You proceed.
நான் குழந்தையா இருந்தப்போ வீட்டுல சேஃப்டி பின் இருக்கு பாருங்க, சேஃப்டி சேஃப்டி ஊக்குன்னு சொல்றோம்ல, திறந்த நிலையில கீழே கிடந்துச்சு.
கொஞ்சம் இரு, அவன் என்ன சொல்றான் கேப்போம்.
நான் ரொம்ப கை குழந்தையா இருந்தப்போ தவழ்ந்து ரோட்ல தரையில நடந்து தரையில தவழ்ந்துட்டு இருக்கு தரையில நடந்து தரையில தவழ்ந்துட்டு இருக்கு.
Sorry your honour.
அப்போ அந்த ஊக்கு எடுத்து விழுங்கிட்டேன். அது திறந்த நிலையில. அதனால தலைவர் கலைஞர் அவர்கள் எக்கைய விழுங்கிட்டு உயிரோடு இருக்கான்.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அதனாலதான் எஃகு உள்ளங்கொண்ட stalin பெயரை தலைவர் கலைஞர் அவர்கள் சூட்ட வேண்டும் என்று அப்பவே முடிவு பண்ணார். அதனாலதான் எஃகு உள்ளங்கொண்ட stalin பெயரை தலைவர் கலைஞர் அவர்கள் சூட்ட வேண்டும் என்று அப்பவே முடிவு பண்ணார்.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
ஹரி. ஹரி, என்ன படிக்கிற? உனக்கு தெரியுமா பேரு? சிஎம். பேர் தெரியாதா?
கருப்பா குட்டையா கனமா சுருட்ட முடி வச்சிருப்பாரு, அவரை தெரியுமான்னு கேட்டேன்.
தெரியாது தெரியாது தெரியாது.
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு, சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு.
எப்படி சார் நீங்க வாங்க?
சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு.
விலைவாசி உயர்வை தடுத்து ஏழைகளை மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவோம்.
விலைவாசி உயர்வை தடுத்து.
Two years later.
தக்காளி, சின்ன வெங்காயம் உள்ளிட்டவற்றின் விலை தொடர்ந்து உச்சத்தில் உள்ளதால் இல்லத்தரசிகள் கவலையடைந்துள்ளது.
கட்டுமான பொருட்கள் விலை ஏற்றத்தால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகியுள்ளனர்.
தமிழ்நாட்டில் கடந்த பத்து ஆண்டுகள் இல்லாத அளவிற்கு அரிசியின் விலை உயர்ந்துள்ளது.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
நீங்கள் படித்து தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய சிந்துவெளி சம சிந்து சமவெளி சமனா.
ஐயோ, இந்த அவஸ்தைப்படுறானே.
நீங்கள் படித்து தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய சிந்துவெளி சம சிந்து சமவெளி சமனா.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
சிந்துவெளி சம சிந்து சமவெளி சமனா நாகரிகத்தை பற்றி.
இதுநாள் வரை பார்கள் மற்றும் நட்சத்திர விடுதிகளில் மட்டுமே மதுபானங்கள் வழங்கப்பட்டு வந்த நிலையில் இனி விளையாட்டு மைதானங்கள் மற்றும் திருமண மண்டபங்களிலும் அனுமதி பெற்று மதுபானங்களை பரிமாறலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
திராவிடனா என்ன, திராவிடனா என்ன? இப்போ நடந்திருக்க இந்த கல்யாணம் இதுதான் திராவிடம். இப்போ நல்லது செய்யறத கூட பயந்து செய்ய வேண்டியிருக்கு.
அது வந்து
நான் ஒரு ஸ்டேட்மெண்ட், அழகான ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் ஒரு ஒன் வீக்கு உங்களுக்கு கான்டென்ட் யூஸ் ஆகும்.
எதிர்கட்சியா இருந்தப்போ கெட்டதை கூட தைரியமா செஞ்சோம்.
நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
எதிர்கட்சியா இருந்தப்போ கெட்டதை கூட தைரியமா செஞ்சோம்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
ஆனா ஆளுங்கட்சியா இருக்கிறப்போ நல்லதை கூட ஜாக்கிரதையா, பொறுமையா, நிதானமா.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஆனா ஆளுங்கட்சியா இருக்கிறப்போ நல்லதை கூட ஜாக்கிரதையா, பொறுமையா, நிதானமா.
நீ நடிகண்டா நடிகண்டா திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு யோசிச்சு சிந்திச்சு செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிறோம்.
நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
Get out from the room.
சொல்றேன். Action.
Development, development, development only.
என்னடா சொல்லியா? என்ன சொல்லி தர சொல்ல தெரியுமா தெரியாதா? பக்க பக்க முழிச்சுக்கிட்டா கோவம் எனக்கு.
யங்ஸ்டர்ஸ் வந்து டெவலப்மெண்ட், டெவலப்மெண்ட், டெவலப்மெண்ட்.
என்னது?
கரப்ஷன், கரப் கமிஷன் கலெக்ஷன் இருக்கு.
இங்கிலீஷ்டா அது?
இல்ல, ஃபைவ் ஃபைவ் டைம்ஸ்.
சட் புட் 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 புட்ங்கற.
A vacuum is fine.
தெளிவா படுறா.
A vacuum is fine.
செருப்பு பிஞ்சிரும். ஒழுங்கா சொல்றா.
A vacuum is fine.
என்ன விளையாடுறியா?
As it is cried.
பார்த்து சொல்லாதப்பா, பார்க்காம சொல்லு. இதுல பிட் அடிக்கிற.
இங்க ஏன்டா பாக்குறா? அது வந்து சொல்றா.
A vacuum is fine.
Ah.
As it is cried.
விளையாடாத அறிவு கெட்டவனே சொல்றான்ல ஒரு தடவை படிச்சு சொல்லு அப்படியே.
A vacuum is fine.
You get out.
இது ஒண்ணு நோ ப்ராப்ளம். கேரள மாநிலத்தில் ஒரு மிகப்பெரிய அமைப்பு ஒன்று இந்தியா முழுமையும் இருக்கக்கூடிய ஒரு ரிசர்ச் பண்ணி சிறந்த மனிதர் யார் என்ற ஒரு தேர்வு நடத்தி அந்த சிறந்த மனிதராக என்னை தேர்ந்தெடுத்திருப்பதாக எனக்கு செய்தி கிடைச்சு.
சிரிங்கய்யா சிரிங்கய்யா.
கவலைப்பட வேண்டாம். நீங்கள் சொல்வதற்காக சொல்லுகிறேன், மதுவிலக்கு என்றாலே பூரண மதுவிலக்கு தான். நான் உறுதியோடு சொல்லுகிறேன், திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகு ஒரு சொட்டு மது கூட தமிழகத்திலே இருக்காது.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு.
டாஸ்மாக் கடைகள் முழுமையான கட்டுப்பாடுகளை பின்பற்றி இயங்கும்.
வாயாலே வட சுடுவார், நன்றாக வாயாலே வட சுடுவார்.
நீட் தேர்வை ரத்து செய்ய கழக ஆட்சி அமைந்ததும் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சட்டம் இயற்றப்படும்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
தேர்தல் அறிக்கை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். என்ன சொல்லியிருக்கிறோம்னா, வந்த உடனே நீட்டு நாங்கள் நீக்கிடுவோம் சொல்ல, வந்த உடனே நீட்டு நாங்கள் நீக்கிடுவோம் சொல்ல, நீக்குவதற்கான விலக்கு வாங்குவதற்கான முயற்சியில திமுக நிச்சயம் ஈடுபடும் அப்படிங்கிற உறுதிமொழி கொடுத்திருக்கிறோம்.
வாயாலே வட சுடுவார், நன்றாக வாயாலே வட சுடுவார்.
கோபாலபுரத்திலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் போகணும். அங்க சில நேரங்களில் நடந்தே போயிருக்கு. நான் போய் பகோடா வாங்கிட்டு வருவேன், டீ வாங்கிட்டு வருவேன் அண்ணாவுக்கு. அப்ப டீக்கும் பகோடாவுக்கும் ரெண்டு ரூபா மூணு ரூபா கொடுப்பாங்க வீட்டுல. அதுல ஒரு எட்டனாவை நான் திருடிப்பேன் நைசா.
எப்ப ஆரம்பிச்சிருக்காங்க பத்தி எல்லாம் திருடுறதுக்கு? அண்ணா கிட்டே ஆசைப்பட்ட பயில இவங்க. அது ஒண்ணு அவர்களுக்கு புதியதில்லை, அவர்கள் பரம்பரை பழக்கமே அதுதான், திருடுவதில்லை. அதுல
உங்க குடும்பத்திலிருந்து யாராவது இனிமே அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கா சார்?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நிச்சயமாக என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, என்னுடைய மருமகனாக இருந்தாலும் சரி, அல்லது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நான் அழுத்த நிறுத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க.
கருணாநிதி கங்காரு குட்டி போல stalin. அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இளைஞரணி செயலாளர், அறுபத்தி ஏழாவது வயசுல தலைவர், இப்ப முதல்வர். அவர் ஒரு கங்காரு குட்டியை தூக்கிட்டு வர்றாரு. udhayanidhi அவர் அவருக்கு ரொம்ப முடியலன்னு அதை இறக்கி விடுவாரு. அப்ப அவர் ஒரு கங்காரை தூக்குவாரு. இன்பநிதி அவர் தூக்கிட்டு வருவாரு. எதையாவது செத்து போங்களேன்.
இந்திய அரசாங்கம் அதன் வங்கிகளின் வழியாக வழங்கி இருக்கக்கூடிய கடன் தொகை எவ்வளவு தெரியுமா? ஒரு கோடியே மூ ஒரு கோடியே மூவாயிரம் கோடிகள். ஒரு கோடியே மூவாயிரம் கோடிகள். ஒரு கோடியே மூவாயிரம் கோடிகள்.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான்.